Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். அந்த வார்த்தை மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தரித்து நின்று, அந்த வார்த்தை தான் இன்னைக்கு உள்ள முக்கியமான ஒரு வார்த்தை. யோசபாத் என்கிற ராஜாவுக்கு விரோதமாய் பல எதிரிகள் கூட்டம் எழும்பி நின்று கொண்டிருக்கும் பொழுது யோசபாத்தும் அவனோடு கூட இருந்த சபை மக்களும் கர்த்தரை நோக்கி பார்த்து சகாயம் தேட கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் மத்தியில் இருந்த யெகாசியேல் என்கிறவன் மேல் ஆவியானவர் வந்து இறங்கினார். அப்பொழுது அவன் தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை, நீங்கள் தரித்து நின்று உங்களுக்கு கர்த்தர் செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்னைக்கு நமக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளவு சூழ்நிலைகளின் மத்தியிலே நான் நிற்கிறேனே, என்னை சுற்றிலும் நான் எதிர்பாராத காரியங்கள், இந்த பிரச்சனைகளின் நடுவிலே நான் நிற்கிறேனே, what should I do? நான் என்ன செய்ய வேண்டும்? நான் எப்படி நான் இதை கடப்பேன் என்கிற நேரத்தில் உங்களுக்குரிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் தரித்து நில்லுங்கள். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். தரித்து நிற்க வேண்டும். தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. சில பேர் பாருங்களேன், இந்த சூழ்நிலைகள் சாதகமற்ற நேரத்தில் அவங்க அங்கே இங்கும் ஓடி போய் அவங்களுக்கு எது எது தோன்றதோ அதை செய்வாங்க. இல்லை, நீங்கள் தரித்து நில்லுங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது தரித்து நில்லுங்கள் அப்படின்னு அந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம். நீங்கள் வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க, அந்த இடத்துல தரித்து நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறத உங்கள் வாழ்வை நீங்கள் காண முடியும். நிறைய வேளையில் நம்ம தரித்து நிற்காமல் இருக்கிறதுனால தான் சத்துரு மேற்கொண்டு விடுகிறான். தரித்து நில்லுங்கள், தேவ சமூகத்தில் தரித்து நில்லுங்கள். எலியா அன்றைக்கு கர்மேல் பர்வதத்தில் தரித்து நின்றதுனால கர்த்தர் எலியாவுக்காக யுத்தம் பண்ணினார். இன்னைக்கு உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, வேலைக்காக, ஊழியத்திற்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி உங்களை ஜெயம் உள்ளவர்களாய் மாற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒரு ஆசீர்வதித்து தரித்து நிற்கிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.